உலக தாய்ப்பால் தினத்துக்காக ஒரு கவிதை எழுதினேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா வாசிட்டு அப்படியே இது பண்ணிக்கோங்க.
ஆ வாட்ச் ஆ.
பசியில் எழும் குழந்தைக்கு அமுதத்தை புகட்டுவாயே, தாலாட்டுடன் அரவணைத்து அன்பை போதிப்பாயே, மூளைச் செல்களின் வேர்களுக்கு பாலூட்டிய தாயே, ஞாலம் புகழும் ஞானியாய் வளர்த்தாயே, ஞாலம் புகழும் ஞானியாய் வளர்த்தாயே, தாய்மையின் அழகே பாலூட்டும் அன்பிலே, தாய்மையின் அழகே பாலூட்டும் அன்பிலே, பிள்ளை நல்லவனாவது அன்னை வளர்ப்பினிலே, பிள்ளை நல்லவனாவது அன்னை வளர்ப்பினிலே, குழந்தைக்கு ஊட்டச்சத்து ஊறுது தாய்ப்பாலிலே, குழந்தைக்கு ஊட்டச்சத்து ஊறுது தாய்ப்பாலிலே, தாயில்லா பிள்ளைக்கும் பாலூட்டும் தெய்வங்களே, தாயில்லா பிள்ளைக்கும் பாலூட்டும் தெய்வங்களே, பச்சிளம் குழந்தைக்காய் செயல்படுது தாய்ப்பால் வங்கிகளே, பச்சிளம் குழந்தைக்காய் செயல்படுது தாழ் தாய்ப்பால் வங்கிகளே, பசுமாடுகளும் குழந்தைக்கு அன்னையாகுது பாரிலே, பசுமாடுகளும் குழந்தைக்கு அன்னையாகுது பாரிலே, நாளைய தலைவர்களுக்கு ஆதாரமான உணவே தாய்ப்பாலே, நாளைய தலைவர்களுக்கு ஆதாரமான உணவே தாய்ப்பாலே, தாய்ப்பால் புகட்டி வளர்ப்போம் தாய்மார்களே, தாய்ப்பால் புகட்டி வளர்ப்போம் தாய்மார்களே.
ம். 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 ஆஹா! அருமை. ம். தெய்வங்களே. அருமை, அருமை.
அன்புடன் தா பிரபு.
அருமை, அருமை. அருமை, அருமை. வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிங்க ஐயா.
தாய்ப்பாலுடைய தன்மையை அழகாக உணர்த்தியிருக்கிற பிரபு அவர்களுக்கு kalvisaalai அற்புதமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அவருக்கு திருமண வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.